ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரையோட பேர் மூக்கரட்டை கீரை. இந்த கீரை தானாக களை மாதிரி செடிகளுக்கு நடுவில் வளர்ந்துருக்கும். ரோட்டோரமாகவும் இதை அதிகமாக பார்க்கலாம். இந்த கீரையில் பல வியாதிகளை குணமாக்குற தன்மை இருக்குது. ஆரோக்கிய உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடிய கீரை இது. சிறுநீரக கல் வராமல் இது தடுக்கக்கூடியது. இரத்தத்தை சுத்தமாக்கி இரத்தத்தில் இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் நீக்கி இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை இந்த கீரை அதிகப்படுத்தும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கீரையை பறித்து இந்த மாதிரி இலையை மட்டும் தனித்தனியாக எடுத்து அதை சுத்தப்படுத்தி நல்ல மண்ணில் தரையோடு தரையாக வளர்றதுனால இதை வந்து நாம் உப்பு போட்டு வாஷ் பண்ணுறது நல்லது. உப்பு போட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்து தண்ணியில் வச்சுருந்து அப்புறமா இது மூணு நாலு டைம் இதை வாஷ் பண்ணுறது தான் நல்லது. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன மண்ணெல்லாம் அதிலிருந்து வெளியில் போகும். அப்போ அதுக்கப்புறமா அதை நாம் நல்ல தண்ணியிலையும் உப்பு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியிலையும் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா இதை பொரியல், கடையல் எது வேணாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏற்கனவே உப்பு போட்டு வாஷ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம சமைக்கிறப்ப இது உப்பு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்தாச்சு. எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த கீரை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதை நல்லெண்ணெய் விட்டு, சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு இதை பொரியல் பண்ணி சாப்பிட்றப்ப இது சிறுநீரக தொற்று வராமலும் தடுக்கும். உடம்பு சூடு இருக்கிறதையும் வந்து உடல் சூடு இருக்குன்னு சொல்லி சொல்கிறவங்களும் இதை சாப்பிட்டுட்டு வர்றப்ப உடல் சூடு சூடு குறையும். ஈரல் வந்து பலமாகும். சிலவங்களுக்கு ஈரல் பெருசாக இருக்குது, அதில் ஏதாவது தொற்று இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது ஈரலை பலமாக்கும். புற்றுநோய் செல்களையும் இது அழிக்கக்கூடியது. சுவாச கோளாறு வராமல் தடுக்கும். ஆஸ்துமா இருக்கிறவங்க கூட இதை வாரத்தில் மூணு நாள் சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது. கர்ப்பிணி பெண்களுமே இதை வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் அளவோடு தான் சாப்பிட்ணும். எதுவாக இருந்தாலுமே நாம் வந்து எந்த மருந்து எந்த மூலிகையாக இருந்தாலுமே அளவாக எடுத்துக்கிறது தான் நல்லது. இது ரத்தத்தை சுத்தமாக்கி நல்ல அணுக்களை இரத்த அணுக்களை அதிகப்படுத்தக்கூடியது இந்த கீரை. அதனால் நாம் வாரத்தில் ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டுட்டு வர்றது நல்ல ஆரோக்கியம் தரும். ஆனால் ஏதாவது மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க மட்டும் இந்த கீரையை அவாய்ட் பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நிறைய வெங்காயம் போட்டு செஞ்சால் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும்.